தென்கலை அப்படின்னா என்ன சார் மக்களுக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அதாவது இந்த தென்கலை வடகலை என்கிற சொற்களே சாதாரணமான தமிழ் சொற்கள் தான் சாதாரணமாக எல்லாருக்கும் பொருள் புரியக்கூடிய தமிழ் சொற்கள் தான் இதில் வட தென் என்கிற அடைமொழி இருக்குது கலை என்கிற சொல்லுக்கு என்ன பொருள் கலை நம்ம கலை என்கிற பொருள் சொல்லுக்கு அதாவது அகராதியில் இருக்கிற பொருள் நாம் சாதாரணமாக சொல்கிற கலை இல்லை இது கலை என்னால் அகராதிகளில் என்னென்னா இரண்டு விதமான பொருள்கள் சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்று கலை என்றால் மொழி இன்னொன்று கலை என்றால் நூல் சாஸ்திரங்கள் அப்படின்னு இப்போது ஆழ்வார்களுடைய பாடல்லையே இப்போ ஆழ்வார் என்கிற ஆழ்வார் தேரெழந்தூர் என்கிற ஒரு திவ்ய தேசத்தை பற்றி பாடுகிற பொழுது செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்தனாவர் திசைமுகனே அணையவர்கள் அந்த திருவழுந்தூரில் இருந்தான்னு சொல்கிறார் அவர்கள் வடமொழியின் தெரிந்தவர்கள் தென்மொழியும் தெரிந்தவர்கள் தமிழ்மொழியும் தெரிந்தவர்கள்னா பொருள் சொல்கிறாருங்க அதாவது ரெண்டு பேருக்குமே ரெண்டும் முக்கியம் அதாவது வடமொழியில் அமைந்த வேதங்களும் சரி தமிழ்மொழியில் அமைந்த ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் திவ்ய பிரபந்தங்களும் சரி ரெண்டும் ரெண்டு பேருக்கும் முக்கியம் ஆனால் இதில் எது அதிக முக்கியம்னு பார்க்குற பொழுது தென்கலையினருக்கு திவ்ய பிரபந்தமும் வடகலையினருக்கு வேதமும் என்று சொல்லும்படியாக அந்த நாமன் கிளேச்சர் அந்த பெயரே அப்படி அமைந்திருக்கிறது ஓகே நீங்க உங்களோட அடையாளம் அப்படிங்கிறது வந்து இந்த நாமத்தை வந்து ஒய் வடிவில் போட்டு அதுக்கு அது இந்த கலைன்ற பேருக்கும் இந்த நாமத்துக்கும் நாம் தொடர்ந்து அப்படி தானே அப்படிதானே பிரிக்கிறோம் அப்படிதானே பார்க்குறோம் அப்படிதானே பிரிக்கிறோம் அந்த கலையை சேர்ந்தவர்களுக்கு எது நாமம்னா இது நாமம் ஓகே சார் இப்போ வந்து தென்கலையை பத்தி அவர் சொல்லி சொல்லிவிட்டார் நீங்க வந்து சொல்லுங்க வடகலையை பத்தி நீங்க சொல்லுங்க நான் நினைக்கிறேன் தெற்கு பகுதியில் ராமானுஜருக்கு பிற்பாடு வைணவ தமிழகத்தில் தென்பகுதியான திருவரங்கத்தில் திருவரங்கத்திலிருந்து ராமானுய கொள்கை மக்களுக்கு எடுத்துக்கொண்டான ஆச்சாரியர்கள் ஒரு பகுதியினர் வடக்கு பகுதியில் இருந்து காஞ்சிபுரத்துலேருந்து எடுத்துக்கொண்டு ஒரு பகுதி அவர்கள் இருவரையும் வடகலை தென்கலைன்னு வழக்க ஆரம்பித்தாங்க அவ்வளோதான் அது அந்த அடிப்படையில் வந்தது தான் இந்த பேதம்னு சொல்ல முடியும் ஏன்னு கேட்டால் வெறும் மொழியை வச்சும் சொல்ல முடியாது கோட்பாடுகளில் வேறு எதுவும் கிடையாது இப்போ எது உயர்ந்தது அப்படிங்கிற ஒரு போட்டி வந்து ரெண்டு கலைகளுக்கு இடையிலுமே வந்து நிலவிட்டு எது உயர்ந்தது எது வடகலையா தென்கலையா இப்ப என்ன கேட்டா நான் என்ன சொல்வேன் நீங்க சொல்லுங்க வடகளை தான் நான் உயர்ந்தது அவரை கேட்டா தென்னதான் அந்த கேள்வி அவர்களுக்கலை அவர்களுக்கு உயர்ந்தது இருவருக்குமே ஆழ்வார்கள் உயிர்நாடி இருவருக்குமே வேதமும் உயர்நாடி அப்படி இருக்கும் பொழுது இது உயர்த்தி அது உயர்த்தி தாழ்ச்சி என்பது ஒரு பிரிவு வந்த உடனே இந்த பிரிவு நான் தான் உயர்த்தி செய்யும் அப்படி எது இருக்கா சார் எது உயர்ந்தது தாழ்ந்தது என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டா தென்களை தான் உயர்ந்தது அதாவது அப்படி நீங்க கேட்டு இதுல எது முதல்ல வந்ததுன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோ அதுலயே இந்த கேள்வி பதில் தான் வரும்

இந்த சண்டைகள் எல்லாம் பெரும்பாலும் கோவில்கள்ல வருது மாதிரியான சில அடிமட்டவர்கள் ஏதாவது பேசுவதற்கெல்லாம் அந்த அடிமட்ட மாணவர்கள்தான் பல பேரும் அந்த கோவில் இருக்காங்க அதுதான் அது நிற்சத்துக்கு பண்ணலாம் இது வந்து உரிமை போராட்டம் வந்துடுச்சு ஏதோ விளையாட்டு தரமா சில பேர் பேசுறாங்க யார் யார் இதை பண்றாங்க அப்போ யாரு போதை செய்யறதுங்க அந்த யார் பண்றாங்க மேமை போதை அங்க இருக்கிறவங்களுக்குள்ள நீ என்ன போதை அது என்ன போதை உரிமை போதை தான் உரிமை இருக்குன்ற போதை வந்துருச்சு இல்ல அந்த போதை என்னுடைய கண்ட்ரோல்ல நீ இருக்க அதனால நான் சொன்னத நீ கேளு அப்படின்னு ஒருத்தர் சொன்னா நீ என்ன என்ன கண்ட்ரோல் பண்றது நீ சொன்னா இது நடுவுல நடக்கிற போராட்டம் இந்த போராட்டங்கள்ல விஷயமே மறந்து போயிடுது அவங்க சண்டை போடுறது இன்டெலெக்சுவல்ஸ் போட்டவங்க புஸ்தகத்தில் எழுதிப்பாங்க அது ஆனாலும் வடகளை வடகளை அனுஷ்டானத்தை தான் பண்ணுவார் தென்களை தென்களை அனுஷ்டானத்தை தான் பண்ணுவார் அதனால் இது சரி தப்புங்கிறதே கிடையாது அவங்க பரம்பரையாக வந்து செய்வாங்க

நான் சொல்றது சரியா நீ சொல்றது சரியான்ற ஈகோ இல்லையா அப்ப ரெண்டு பேருக்கு ஈகோ இருக்கு சாரு இல்ல நாங்க நீங்க ஈகோ இருக்குதான் மனுஷன் அப்படி இருப்பான் பெருமாள் வந்து வடகலையா தென்கலையா இது ஒரு கேள்வி கேட்டிங்க பாருங்க சூப்பரான கேள்வி இல்ல அவர் சொல்லிட்டு இருங்க அவர் சார் பெருமாள் வடகலையா தென்கலையா நம்ம சொல்ல முடியாது சார் நான் நான் தென்கலைன்னு தான் சொல்லுவேன் நீங்க என்ன சொல்லுங்க நான் சொல்லுவேன் இது என்னங்க பெருமாள் வந்து யாரு போய் பார்த்தாங்க பெருமாளை நீங்க பாத்தீங்களா நான் பாத்தேன் யாரும் பார்த்தது பாத்ததில்ல ஆகையனால பெருமாளுக்கு எது உண்டுன்னு புஸ்தங்களை சொல்லணும் நம்ம குருதேவர் சொன்னபடி கேக்குறோம் எங்க குருதேவர் பெருமாளி இப்படி தான் இருக்கான்னு சொல்றாங்க எந்த கோயில்ல தென்கலையார் ராதிக்கோ அந்த கோயில்ல பெருமாள் தெங்கலை திருமணம் இருக்கார் எந்த கோயில வடகலை ஆதிக்கமும் அந்த கோயில பெருமாள் வந்த காஞ்சிபுரத்துல இவ்வளவு இருக்க பெருமாள் வடகல திருமணம்லதான் இருக்காரு இல்ல பெருமாள் ஒண்ணுதான் பிரச்சனை உங்களுக்குள்ளதான் அன்பர்களா பிரச்சனை பண்ணுவாங்க அந்த பிரச்சனையும் பெருமாள் பண்ண வைக்கிறாருன்னு வேதாந்தம் இல்ல சரி திருப்பதியில பெருமாள் வந்து என்ன தென்கலையா வடகலைய என்ன போட்டுருக்காரு அவரு திருப்பதி பெருமாள் தமிழ் பாத்து பா மாதிரி இடையில மா போனால திருமண உற்சவில திருமணம் கிடையாது அது உற்சவரோட நெச்சியில என்னன்னு கேட்டா கஸ்தூரி காப்பிடுறா கருப்பா அது விக்கிரகத்தை அரிசுடாது இருக்கிறதுக்கு ஒரு தகடு வெள்ளில சாத்திருக்கா அந்த

இன்னும் எவ்வளோ பகுதிகள் இருக்குது இன்னும் எவ்வளோ பேர் இன்வால்வ் வராங்க அத்தியாபகர்கள் இல்லை அர்ச்சகர் இருக்காங்க நிர்வாகம் இருக்குது விதம் இருக்குது ஒரு காலம் வரைக்கும் திருப்பதியில் இரண்டு வாயு திருநாமம் இருந்தது ஆனால் இப்போ இப்போ தென்கிழமை வாயு திருநாமத்தை வச்சுருக்காங்க அது இருந்தது அதனால இது வந்து நீங்க உங்களுக்கு என்ன அந்த கோயிலில் என்ன இருக்குன்னா அந்த கோயில்ல இரண்டு பேரும் தீப கோஷ்டில வரலாம் சில கோட்பாடுகளில் தான் வித்தியாசம் அது பேரளவு வித்தியாசமும் இல்லை அனுஷ்டானம் அவங்க கொல்லப்படி பண்றாங்க